Ikigai ஆசிரியர் ஹெக்டர் கார்சியா மற்றும் பிரான்செஸ்க் மிராய்சஸ். தமிழில் பி எஸ் வி குமாரசுவாமி. வாசிப்பது ரேவதி சங்கர். Ikigai உணவு. நீண்ட ஆயுளுடன் இருக்கும் மக்கள் உண்ணும் உணவும் பருகும் பானங்களும். உலக சுகாதார நிறுவனத்தில் ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு கணிப்பின்படி ஜப்பானியர்களின் சராசரி ஆயுட்காலம்தான் உலகிலேயே மிக அதிகமானது. ஜப்பானிய ஆண்கள் எண்பத்தைந்து வயது வரையிலும் ஜப்பானிய பெண்கள் எண்பத்தி ஏழு புள்ளி நாலு வயது வரையிலும் வாழ்வதற்கு வாய்ப்பிருக்கிறது. அதோடு நூறு வயதுக்கு மேல் வாழ்ந்து கொண்டிருப்பவர்களின் விகிதம் ஜப்பானில் தான் அதிகம். ஒரு லட்சம் பேருக்கு ஐம்பத்தி ரெண்டு பேர் என்ற கணக்கில் நூறு வயதை தாண்டியவர்கள் ஜப்பானில் வாழ்கின்றனர். இதில் குறிப்பிடத்தக்க அம்சம் என்னவென்றால், இரண்டாம் உலகப் போரின் பொழுது ஜப்பானில் மிகவும் அதிக பாதிப்புக்கு உள்ளான இடம் ஒக்கினாவா தான். போர் மற்றும் அதை தொடர்ந்து ஏற்பட்ட பஞ்சத்தினாலும் வளப்பற்றாக்குறையாலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுகளிலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகளிலும் சராசரி ஆயுட்கால எதிர்பார்ப்பு குறைவாகவே இருந்தது. ஆனால் அவற்றிலிருந்து மீண்டு ஜப்பானில் மிக அதிக ஆயுட்காலத்தை கொண்ட மக்கள் இருக்கும் இடமாக இன்று ஒக்கினாவா திகழ்கிறது. ஜப்பானியர்கள் நீண்ட ஆயுளை கொண்டிருப்பதற்கு பின்னால் உள்ள ரகசியம் எது? சராசரி ஆயுட்கால எதிர்பார்ப்பில் ஒக்கினாவா உலகிலேயே சிறந்த இடத்தில் இருப்பதற்கு என்ன காரணம்? ஜப்பானில் ரயில் இல்லாத ஒரே பகுதி ஒக்கினாவா தான் என்பதை வல்லுநர்கள் சுட்டிக்காட்டுகின்றனர். அங்குள்ள மக்கள் கார்களை பயன்படுத்தாது இருக்கும் பொழுது ஒன்று நடக்க வேண்டும் அல்லது மிதிவண்டியில் பயணிக்க வேண்டும். உணவில் சேர்த்து கொள்ளப்பட வேண்டிய உப்பின் அளவு நாளொன்றுக்கு பத்து கிராமுக்கு குறைவாக இருக்க வேண்டும் என்ற ஜப்பான் அரசின் பரிந்துரையை பின்பற்றி கொண்டிருக்கின்ற ஒரே ஜப்பானிய பகுதி ஒக்கினாவா தான். ஒக்கினாவா மக்களின் அற்புதமான உணவு பழக்கம். ஜப்பானில் இதய நோயால் இறப்பவர்களின் எண்ணிக்கை ஒக்கினாவில் தான் மிகவும் குறைவு. இதற்கும் அவர்களுடைய உணவு பழக்கத்திற்கும் ஒரு நேரடி தொடர்பு இருக்கிறது. உலகெங்கிலும் உள்ள ஊட்டச்சத்து வல்லுநர்கள் ஊட்டச்சத்து பற்றிய பேச்சை எடுத்தாலே ஒக்கினாவா உணவு பழக்கம் பற்றி பேசுவதற்கு தக்க காரணம் இருக்கத்தான் செய்கிறது. ஒக்கினாவா மக்களின் உணவு பழக்கம் பற்றிய ஆய்வறிக்கையில் அதிகம் பகிர்ந்து கொள்ளப்படுவது மக்கோட்டா கசூக்கியின் ஆய்வுகள்தான். ஏனெனில் அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளிலிருந்து இன்று வரை ஒக்கினாவா மக்களின் உணவு பழக்கங்கள் பற்றி எழுநூற்றுக்கும் மேற்பட்ட ஆய்வுகளை மேற்கொண்டுள்ளார். மக்கோட்டா ஜப்பானில் உள்ள ருத்யூஸ் பல்கலைக்கழகத்தை சேர்ந்த இதய நோய் மருத்துவர் ஆவார். இவர்கள் உள்ளூர் மக்கள் பலதரப்பட்ட உணவு வகைகளை உண்கின்றனர். குறிப்பாக காய்கறிகள் பலதரப்பட்டவை என்பதுதான் இங்கு குறிப்பிடத்தக்க விஷயம். ஒக்கினாவாவில் நூறு வயதை தாண்டியவர்கள் குறித்து மேற்கொள்ளப்பட்ட ஆய்வு அவர்கள் இருநூத்தி ஆறு விதமான உணவுகளை உட்கொள்வதை கண்டுபிடித்துள்ளது. அவற்றில் மசாலா பொருட்களும் அடங்கும். அவர்கள் இவற்றை எப்பொழுதாவது மட்டும் உண்ணவில்லை, மாறாக அவர்கள் பலவிதமான உணவுப் பொருட்களை உண்ணுவதை வழக்கமாக ஆக்கிக் கொண்டுள்ளனர். அவர்கள் தினமும் பதினெட்டு விதமான பொருட்களை உட்கொள்கின்றனர். துரித உணவு கோலோச்சும் கலாச்சாரங்களில் இருக்கும் ஊட்டச்சத்து குறைவுக்கு நேரெதிரானது இது. அவர்கள் தினமும் ஐந்து கிண்ணங்கள் அளவு காய்கறிகளையும் பழங்களையும் உட்கொள்கின்றனர். ஒக்கினாவா மக்களின் உணவில் தினமும் ஏழு விதமான காய்கறிகளும் பழங்களும் இடம்பெறுகிறது. உங்கள் உணவில் பலதரப்பட்ட உணவுப் பொருட்கள் இடம்பெறுகின்றனவா இல்லையா என்பதை கண்டுபிடிப்பதற்கு ஒரு எளிய வழி இருக்கிறது. உங்கள் உணவு வானவில்லில் உள்ள நிறங்கள் அனைத்தையும் கொண்டிருப்ப கொண்டிருந்தால் நீங்கள் பலதரப்பட்ட உணவை உட்கொள்கிறீர்கள் என்று அர்த்தம். எடுத்துக்காட்டாக சிவப்பு குடைமிளகாய், கேரட், கீரை, காலிஃப்ளவர், கத்தரிக்காய் போன்றவை பலவிதமான நிறங்களில் உள்ள பலவிதமான ஊட்டச்சத்துக்களை உள்ளடக்கியுள்ள காய்கறிகளாகும். பலதரப்பட்ட காய்கறிகள், உருளைக்கிழங்கு, பயறு வகைகள், டோஃபு போன்ற சோயா வகைகள் ஆகியவை ஒக்கினாவா மக்களின் முக்கிய உணவாகும். உணவிலிருந்து அவர்களுக்கு கிடைக்கும் கலோரிகளில் முப்பது சதவீதம் காய்கறிகளிலிருந்து தான் கிடைக்கிறது. தானியங்கள் தான் அவர்களுடைய அடிப்படை உணவு. ஜப்பானியர்கள் வெள்ளை அரிசியை தினமும் உட்கொள்கின்றனர். சில சமயங்களில் அவர்கள் நூடுல்ஸையும் சேர்த்துக்கொள்வர். ஒகினாவாவில் அரிசி தான் முக்கிய உணவு. அவர்கள் அரிதாகவே சர்க்கரையை உண்கின்றனர். அப்படியே சர்க்கரையை எடுத்துக்கொண்டாலும் அது கரும்பு சர்க்கரையாகவே இருக்கும். நாங்கள் ஒக்கிமிக்கு சென்றபொழுது சாலையின் இருபுறமும் கரும்பு வயல்கள் நிறைந்திருப்பதை பார்த்தோம். நாங்கள் நஜீஜின் கோட்டையில் வைத்து கரும்புச்சாறு பருகினோம். அதை விற்று கொண்டிருந்த கடைக்கு அருகில் கரும்புக்கு புற்றுநோயை எதிர்க்கும் குணமுண்டு என்ற அறிவிப்பு பலகை ஒன்று மாட்டப்பட்டிருந்ததையும் நாங்கள் கவனித்தோம். இந்த அடிப்படை உணவு பழக்கங்களோடு ஒக்கினவா மக்கள் வாரத்திற்கு மூன்று நாட்களாவது மீன்களை உட்கொள்கின்றனர். ஜப்பானின் பிற பகுதிகளில் அதிகமாக எடுத்துக்கொள்ளப்படும் இறைச்சி உணவு பன்றிக்கறிதான். ஒக்கினவா மக்கள் அதை வாரத்திற்கு ஒரு முறை அல்லது இருமுறை மட்டுமே உட்கொள்கின்றனர். மக்கோடாவின் ஆய்வுகள் கீழ்கண்டவற்றை குறிப்பிடுகிறது. ஜப்பானின் மற்ற பகுதிகளில் உள்ள மக்கள் உட்கொள்ளும் சர்க்கரையின் அளவில் மூன்றில் ஒரு பகுதி அளவே சர்க்கரையை ஒக்கினவா மக்கள் உட்கொள்கின்றனர். அதாவது இனிப்பு, சாக்லேட் போன்றவை ஒக்கினவா மக்களின் உணவில் அதிகமாக இடம்பெறுவதில்லை. அதேபோல ஜப்பானின் மற்ற பகுதிகளில் உள்ள மக்கள் உட்கொள்ளும் உப்பின் அளவில் கிட்டத்தட்ட பாதி அளவு உப்பையே ஒக்கினவா மக்கள் உட்கொள்கின்றனர். ஜப்பானில் தினசரி சராசரி அளவு பன்னிரண்டு கிராம். ஒகினாவாவில் அது ஏழு கிராம் மட்டுமே. ஜப்பானின் மற்ற பகுதிகளில் உள்ள மக்களோடு ஒப்பிடுகையில் ஒக்கினவா மக்கள் குறைவான கலோரிகளையே உட்கொள்கின்றனர். ஜப்பானின் தினசரி கர சராசரி அளவு ரெண்டாயிரத்தி அறுபத்தெட்டு கலோரிகள். ஒகினாவின் அளவு ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தைந்து கலோரிகள் மட்டுமே. ஹரா ஹாசி பூ. நாம் முதல் அத்தியாயத்திலிருந்து பார்த்த எண்பது சதவீத விதிக்கு இப்பொழுது நாம் மீண்டும் வருகிறோம். இதை பின்பற்றுவதும் சுலபம். சாப்பிட்டு கொண்டிருக்கும் பொழுது வயிறு கிட்டத்தட்ட நிறைந்து விட்டது. ஆனால் இன்னும் சிறிது சாப்பிடலாம் என்று நமக்கு தோன்றும் பொழுது சாப்பிடுவதை நிறுத்திவிட வேண்டும். அவ்வளவுதான். ஹரா ஹாசிப்பு கருத்தாக்கத்தை பின்பற்றுவதற்கு ஒரு எளிய வழி இருக்கிறது. உணவுக்கு பின் பரிமாறப்படும் இனிப்பை தவிர்த்து விடுவது தான் அது. அல்லது பரிமாறப்படும் உணவின் அளவை குறைத்து கொள்ள வேண்டும். சாப்பிட்டு முடிக்கின்ற பொழுது லேசாக பசி இருக்க வேண்டும். மேற்கத்திய நாடுகளோடு ஒப்பிடுகையில் ஜப்பானில் பரிமாறப்படும் உணவின் அளவு குறைவாகவே இருப்பதற்கு இதுதான் காரணம். மேற்கில் சூப், முக்கிய உணவு, இனிப்பு என்று உணவு தனித்தனியாக மூன்று பிரிவுகளாக பிரிக்கப்பட்டு பரிமாறப்படுவது போல் ஜப்பானில் பரிமாறப்படுவது இல்லை. மொத்த உணவும் சிறு சிறு தட்டுக்களில் வைத்து ஒரே சமயத்தில் கொடுக்கப்படும். ஒரு தட்டில் சாதம் இருக்கும், ஒன்றில் காய்கறி இருக்கும், ஒரு கிண்ணத்தில் சூப் இருக்கும். இப்படி சின்ன சின்ன தட்டுக்களில் பரிமாறப்படுவது அளவுக்கு அதிகமாக உண்பதை தடுக்க உதவுகிறது. ஹரா ஹாசிப்பு ஒரு பண்டைய வழக்கம். பன்னிரெண்டாம் நூற்றாண்டில் எழுதப்பட்ட ஜென் புத்தகமான சாஜன் யூஜின் கி நீங்கள் உண்ண விரும்பும் உணவில் இரண்டில் மூன்று பங்கு உணவை மட்டுமே உண்ணும்படி பரிந்துரைக்கிறது.
குறைவாக உண்ணும் பழக்கம் கீழை நாடுகளில் இருக்கும் புத்த விகாரங்களில் பரவலாக கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. கலோரிகளை குறைப்பதன் பயன்களை புத்த மதம் ஒன்பது நூற்றாண்டுகளுக்கு முன்பே அறிந்து வைத்திருந்தது. குறைவாக சாப்பிட்டு நீண்ட நாள் வாழலாம். இக்கருத்தை எதிர்ப்பவர்கள் குறைவாகவே இருப்பர். தீவிர ஊட்டச்சத்து குறைபாட்டுக்கு வழிவகுக்காத வரை நம்முடைய உடல் நம்மிடம் கேட்பதை விட குறைவான கலோரிகளை அதற்கு அளிப்பது ஆயுள் நீட்டிற்கு வழிவகுக்கிறது. நம்முடைய உடலுக்கு போதுமான அளவோ அல்லது அதற்கு மேலாகவோ கலோரிகளை நாம் உட்கொண்டால் நம் உடல் களைப்புற்று தளர்வடைய தொடங்கிவிடும். ஏனெனில் உடலில் பெரும்பாலான ஆற்றல் செரிமானத்திற்கே செலவாகிவிடும். குறைவான கலோரிகளை எடுத்துக்கொள்வது இன்னொரு விதத்திலும் நல்லது. அது உடலில் இருக்கும் ஐஜிஎஃப் ஒன்னின் அளவை குறைக்கும். ஐஜிஎஃப் ஒன்று என்பது ஒரு புரதம். மூப்படைவதில் அது முக்கிய பங்கு பன்றா பங்காற்றுகிறது. இந்த புரதத்தின் அளவு நம்முடைய இரத்தத்தில் அளவுக்கு அதிகமாக இருப்பது நாம் விரைவில் மூப்படைவதற்கு வழிவகுக்கிறது. போதுமான ஊட்டச்சத்துக்களுடன் கூடிய மிதமான கலோரி குறைப்பு நடவடிக்கை அதீத உடல் பருமன், நீரிழிவு நோய், உயர் இரத்த அழுத்தம், இதய நோய்கள், புற்றுநோய் போன்றவற்றுக்கு எதிரான பாதுகாப்பை அளிக்கிறது. எண்பது சதவீத விதியை தினந்தோறும் கடைபிடிக்க முடியாதவர்களுக்கு ஒரு மாற்று வழி இருக்கிறது. வாரத்தில் இரண்டு நாட்கள் உண்ணாவிரதம் இருப்பது தான் அது. உண்ணாவிரதம் இருக்கும் இரண்டு நாட்களிலும் முழு பட்டினி கிடக்க வேண்டிய அவசியமில்லை. ஐநூறு கிலோரி கலோரிக்கு குறைவாக உண்ண வேண்டும், அவ்வளவுதான். ஐந்து நாட்களில் வழக்கம் போல சாப்பிட்டுக் கொள்ளலாம். உண்ணாவிரதம் இருப்பது ஜீரண உறுப்புகள் நம்மை சுத்தப்படுத்திக் கொள்ளவும் ஓய்வெடுத்துக் கொள்ளவும் உதவுகிறது. ஒகினோவா உணவில் இருக்கும் பதினைந்து எதிர் ஆக்சிஜனேற்றிகள். எதிர் ஆக்சிஜனேற்றிகள் உயிரணுக்களுக்குள் நடைபெற்றுக் கொண்டிருக்கும் ஆக்சிஜனேற்ற செயல்முறையின் வேகத்தை குறைக்கிறது. அது உயிரணுக்கள் மூப்படையும் வேகத்தை குறைக்கிறது. எடுத்துக்காட்டாக பசுந்தேரின் எதிர் ஆக்சிஜனேற்ற ஆற்றல் பரவலாக அறியப்பட்ட ஒன்று. ஒகினோவா மக்கள் கிட்டத்தட்ட அன்றாடம் சாப்பிடும் உணவுகளில் கீழ்கண்ட பதினைந்து எதிர் ஆக்சிஜனேற்றிகள் இருப்பது கண்டறியப்பட்டுள்ளது. ஒகினோவா மக்கள் எப்பொழுதும் துடிப்புடன் இருப்பதற்கு இவை காரணமாக இருக்கலாம். டோஃபு அதாவது சோயா பன்னீர், மிசோ இது ஒரு வகையான ஜப்பானிய மசாலா பொருள், டியூனா மீன், கேரட், கோயா அதாவது பாகற்காய், கோம்பு ஒரு வகையான கடற்பாசி, முட்டைகோஸ், நோரி கடற்பாசி, வெங்காயம், முளைவிட்டுள்ள சோயா, ஹெச்சிமா வெள்ளரி போன்ற ஒரு காய், சோயா பீன்ஸ் அவித்தது அல்லது பச்சையாக, சீனிக்கிழங்கு, குடைமிளகாய், சன்ஃபின்சா அதாவது மல்லிகை தேநீர். ஒகினாவா மக்கள் மற்ற வகை தேநீரை விட சன்ஃபின் ராசா தேநீரை அதிகமாக பருகுகின்றனர். இது பசுந்தேநீரும் மல்லிகை மலரும் கலந்த தேநீராகும். இது கிட்டத்தட்ட மேற்கத்திய நாடுகளில் பரிமாறப்படும் மல்லிகை தேநீரை போன்றது. மல்லிகை தேநீர் சீனாவிலிருந்து வருகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டில் ஒகினாவா அறிவியல் மற்றும் தொழில்நுட்ப மையத்தை சேர்ந்த ஹராகோ ஷோ நடத்திய ஆய்வு இரத்தத்தில் உள்ள கொலஸ்ட்ராலின் அளவை குறைக்கும் ஆற்றல் மல்லிகை தேநீருக்கு இருப்பதை கண்டுபிடித்தது. ஒகினாவில் சன்பின்சா பல வடிவங்களில் கிடைக்கிறது. தானியங்கி விற்பனை எந்திரங்கள் மூலமாக கூட அது விற்கப்படுகிறது. சன்பின்சா தேநீர் அருந்தும் பொழுது பசுந்தேநீருக்கு இருக்கும் எதிர் ஆக்சிஜனேற்ற பலன்களோடு மல்லிகைக்கு இருக்கும் கீழ்கண்ட பலன்களும் சேர்ந்து கொள்கிறது. மாரடைப்பு அபாயத்தை குறைக்கிறது. உடலின் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்க உதவுகிறது. மன அழுத்தம் குறைவதற்கு உரைகிற குறை உதவுகிறது. இரத்தத்தில் உள்ள கொலஸ்ட்ரால் அளவை குறைக்கிறது. ஒகினோவா மக்கள் தினமும் சராசரியாக மூன்று கோப்பை சன்பின்சா அருந்துகின்றனர்.
இது மேற்கத்திய நாடுகளில் கிடைப்பதில்லை. அதற்கு பதிலாக மல்லிகை தேநீரையோ அல்லது பசுந்தேநீரையோ இவர்கள் அருந்தலாம். பசுந்தேநீரின் அற்புத பலன்கள். பசுந்தேநீருக்கு ஏகப்பட்ட மருத்துவ குணங்கள் இருப்பதாக பல நூற்றாண்டுகளாக கருதப்பட்டு வருகிறது. பசுந்தேநீர் சீனாவில் தோன்றிய ஒன்று. இங்கே ஆயிரம் ஆண்டுகளுக்கும் மேலாக பயன்படுத்தப்பட்டுள்ள வந்துள்ள போதிலும் ஒரு சில நூற்றாண்டுகளுக்கு முன்பு தான் அது ஏனைய நாடுகளை வந்தடைந்தது. மற்ற வகை தேநீரைப் போல இது புளிக்க வைக்கப்படுவதில்லை என்பதாலும் இதன் இலைகள் காற்றில் காய வைக்கப்படுகின்றன என்பதாலும் இதில் இருக்கும் சத்துக்கள் அப்படியே தக்க வைத்துக் கொள்ளப்படுகின்றன. இது கீழ்கண்ட பலன்களை தருகிறது. கொலஸ்ட்ராலை கட்டுப்படுத்துகிறது, இரத்த ஓட்டத்தை மேம்படுத்துகிறது, இன்ஃப்ளூயன்சாவிலிருந்து பாதுகாப்பு அளிக்கிறது, எலும்புகளை வலுப்படுத்துகிறது, ஒரு சில பற்றுயிரி தொற்று நோய்களிலிருந்து பாதுகாக்கிறது, உள்ளுறுப்புகளை சுத்தப்படுத்துகிறது. வெள்ளை தேநீரின் பாலிஃபினால்களின் அளவு மிக அதிகமாக இருப்பதால் மூப்படைவதற்கு எதிராக இது மேலும் சிறப்பாக செயல்படக்கூடும். இருப்பதிலேயே மிக அதிகமான எதிர் ஆக்சிஜனேற்றங்கள் இருக்கும் ஒரு பொருளாக இது கருதப்படுகிறது. பன்னிரண்டு கோப்பைகள் ஆரஞ்சு பழரசத்தில் இருக்கும் எதிர் ஆக்சிஜனேற்றங்களின் அளவு ஒரே ஒரு கோப்பை வெள்ளை தேநீரில் உள்ளது. வெள்ளை தேநீரை அல்லது பசுந்தேநீரை தினமும் குடித்து வருவது நம் நீண்டகாலம் இளமையாக இருக்க உதவும். ஷிக்குவாசா. ஒகினாவில் கிடைக்கும் ஷிக்குவாசா பழம் மிக சிறந்த கிச்சிலி வகை பழமாகும். ஒகிமியில் தான் ஜப்பானிலேயே மிக அதிகமான ஷிக்குவாசா பழங்கள் விளைகிறது. இப்பழம் கடுமையான அமிலத்தன்மை கொண்டது. இதன் பழச்சாற்றை நீர்த்து போக வைக்காமல் குடிப்பது கடினம். இதன் சுவை ஆரஞ்சு பழத்திற்கும் எலுமிச்சை பழத்திற்கும் இடைப்பட்ட ஒன்றாக இருக்கும். ஷிக்குவாசாவில் மிக அதிக அளவில் நொபிலெட்டின் என்ற எதிர் ஆக்சிஜனேற்றி உள்ளது. ஆரஞ்சு, எலுமிச்சை போன்ற அனைத்து கிச்சிலி பழ வகைகளிலும் நொபிலேட்டின் உள்ளது என்றாலும் ஒகினாவில் கிடைக்கும் ஷிக்குவாசா பழங்களில் ஆரஞ்சு பழங்களில் இருப்பதைப் போல நாற்பது மடங்கு அதிகமான நொபிலேட்டின் உள்ளது. நொபிலேட்டினை உணவில் சேர்த்துக்கொள்வது புற்றுநோய், நீரிழிவு, அதீத பருமனாதல், தமனி சுவர் தடிமனானதல் போன்றவற்றிலிருந்து நம்மை பாதுகாக்கும். அதோடு ஷிக்குவாசா பழங்களில் vitamin C, B one, beta carotene மற்றும் சில தாது பொருட்கள் உள்ளன. இவை ஜப்பானிய பாரம்பரிய உணவுகளில் பயன்படுத்தப்படுவதோடு உணவுக்கு சுவை ஊட்டவும் பயன்படுத்துகிறது. இது பழரசமாகவும் பயன்படுகிறது. தொடரும்.